பெரும்பாலான மக்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏன் உள்ளது? ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை விரலுக்கு தகுந்த வீக்கம் என்றெல்லாம் முன்காலத்தில் பெரியோர்கள் அறிவுறுத்தினார்கள். இன்று மனப்போக்கு மாறி வருகிறது. ஆசைப்படுவதில் ஏழை பணக்காரர் பேதம் இல்லாமல் போகும் ஒரு சமத்துவம் எப்படியோ வந்துவிட்டது. புலியை பார்த்து பூனையும் சூடு போட்டு கொண்டதாம் என்கிற பழமொழி மாறி நீயும் புலியைப் போல ஆக ஆசைப்படு, அதனால் தோளில் வரி வரியாக சூடு போட்டு கொண்டாலும் தவறில்லை என்கிற மனப்பான்மை வந்துவிட்டது. புருஷன் வருமானத்தை அனுசரித்து கட்டும் செட்டுமாக குடித்தனம் நடத்த தெரிந்தவளே நல்ல இல்ல தலைவி என்கிற அன்றைய அளவீடு மாறி தானும் ஓடி ஓடி சம்பாதித்து வருமானத்தையும் செலவுகளையும் ஆடம்பரங்களையும் கடன்களையும் பெருக்கிக் கொள்ள தெரிந்தவளே சரியான மனைவி என்று ஆகிவிட்டது. அந்த நோக்கிலேயே பெரும்பாலான ஆண்கள் கணக்கு போடவும் அதற்கு நூறு சதவீதம் ஒத்து போய் தங்கள் பொருளாதார சுதந்திரத்தை நிலைநாட்டிக் கொள்ளும் பெண்களும் இணை சேர்ந்தாயிற்று. வருமானத்திற்கு உட்பட்ட செலவுகள், சேமிப்புகள், அதற்கான சிக்கனங்கள், எளிமையான வாழ்க்கை என்று போய் இல்லாத தேவைகளையும் ஆடம்பரங்களையும் அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நமக்கு அவை இருந்தே ஆக வேண்டும் என்கிற ரீதியில் ஆசைக்கேற்ற வருமான கூட்டல் தான் அவசியம் என்கிற நிலைக்கு வந்துவிட்டோம். அந்த ஆசை கட்டுக்கடங்காமல் போகும்போது கடனும் வந்து சேர்கிறது. கணவனின் வருமானத்தை வைத்துக் கொண்டு மட்டும் ஐந்து லட்சம் ரூபாய் கடன் வாங்க முடியும் என்றால் மனைவியின் வருமானத்தையும் சேர்த்தால் எட்டு லட்சம் கடன் வாங்கலாமே என்ற ஆசைகள் விரிவாகும் காலமாகிவிட்டது இப்போது. ஆக பணப்பற்றாக்குறை எப்போதும் இன்று மக்களை துரத்தி கொண்டிருப்பதற்கு காரணம் இதுதான்.